ஓம் நமச்சிவாய சிவாய நமஹா. சிவே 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 சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமஹா. இன்று இறையன்பர்களுக்கு, இறையடியார்களுக்கு, குரு மேலே நல்ல தீராத பக்தி கொண்டவர்களுக்கு, அப்படி இல்லாதவர்களும் பலவிதமான மன வருத்தங்களிலே தரித்திர நிலையிலே தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் தொடர்ந்து 4 பகுதியிலே 4 விதமான சப்ஜெக்ட்னு சொல்கிறோம் இல்லையோ, தொடர்ந்து நான் சொல்லி கொண்டிருக்கின்றேன். தயவு செய்து நோட்டு புத்தகத்தை வைத்து எழுதி கொள்ளவும், இதை ரெக்கார்டு செய்து கொள்ளவும். ஏனென்றால் இதை கொடுத்த சில மணி நேரத்திலே கண்டிப்பாக நான் இதிலிருந்து டெலீட் பண்ணிவிடுவேன், அழித்து விடுவேன். ஏனென்றால் நமக்கு கொடுக்கப்பட்ட அற்புதமான ஒரு கால ரகசியத்தை தான் நழுவ விடக்கூடாது. இன்று அதாவது திரையோதசி அனுஷம் நாளைக்கு இருக்குது, ஆனால் இன்றைக்கே செய்யணும். பிரதோஷம் நீங்கள் பண்ணுறீங்க. இன்றைக்கி புதன்கிழமை துவாதசி முடிஞ்சு விசாகம் நட்சத்திரம் முடிஞ்சு அனுஷம் வருகிறது. நாளைக்கு கிளம்புற 7:50 வரை அனுஷமும் திரையோதசியும் இருக்கின்றது. ஜேஷ்டாதேவி இருக்கின்ற கோயில்களை உடனடியாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். பச்சை அரிசி மாவை எடுத்துக்கொள்ளுங்கள். மாவு கோலம் கையினால் போடும்போது கட்டை விரல், பாம்பு விரல் என்று சொல்கின்ற நடுவிரல்னால் கோலம் போட கற்றுக்கொள்ளுங்கள். ஹிருதய கமல கோலம். 36 அகல் விளக்கை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு தேவையான பஞ்சுத்திரி, நல்லெண்ணெய், பத்திப்பட்டி, நிறைய புஷ்பங்கள் இவைகளை கண்டிப்பாக தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்லுகின்றதெல்லாம் கேட்டால் உங்களுக்கே ஒரு சந்தோஷம் வந்துவிடும். இப்படி இன்று பிரதோஷ பூஜையின் போது அந்த நேரத்தின் போது பிரதோஷத்தையும் முடித்து விடுங்கள். உதாரணமாக சென்னையில் உள்ளவர்கள் மயிலாப்பூர் குளம் இருக்குல்ல, மயிலாப்பூர் குளத்தில் வடக்கு மாட வீதி ஆரம்பிக்கிற இடத்துல, அதாவது குளத்தினுடைய வடமேற்கு மூலையிலே ஆதி காலத்திலே உள்ள சித்தர்களால் நிறுவப்பட்ட ஜேஷ்டாதேவிக்கு அபிஷேகங்கள்லாம் செய்து ஹிருதய கமல கோலம் வைத்து வரைந்து கையினால் பச்சரிசி மாவால் போட்டு ஒரு முகத்திற்கு 9 விளக்கு வீதம் 36 விளக்குகளை ஏற்றி நான் துதிகள் வழிபாடு போற்றி முறைகள் சொல்லித் தருகின்றேன். துர்கா சுக்தம் சொல்லலாம், துர்காதேவி போற்றி சொல்லலாம். இருந்தாலும் சதாதப சித்தர் சொல்லி கொடுத்த தரித்திரத்தை விரட்டுகின்ற அற்புதமான ஒரு ரகசியம் ஜெனி ஒரு மந்திரமானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதெல்லாம் நாங்கள் அப்படியே தான் சொல்லிக்கொண்டு போவோம், நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் செய்யும் பொழுது வாழ்க்கையில் இரண்டாவது இது செல்வ கடாட்சம். வருகின்ற ஆனி மாதம் 15ஆம் தேதி சனீஸ்வர பகவான் ஆனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை. ஆனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை வருகின்றது. இப்பொழுது நன்றாக பாருங்கள், அஷ்டமியோட சனிக்கிழமை கடுமையான நிலையிலே சனீஸ்வர பகவான் தனது ராசியிலே வக்ரகதியாக போகின்றார். நாம் இதில் எதற்காக சொல்லுகின்றோம் என்றால், பெரும் சவால் நிறைந்த காலம் ஒன்று வந்துவிட்டது. எதிர்வினை சக்திகள் வந்து தாக்கும், மனக்குழப்பம், மன அமைதியே இல்லை, மனசில் கஷ்டம். இப்போ மட்டும் என்ன வாழுதியா அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ நன்றாகத்தான் இருக்கிறோம் என்று சொல்லுங்கள். கணவனை என்றுமே பிரியாமல் இருப்பதற்கு இந்த ஹிருதய கமல கோலத்தின் நடுப்பிலே நல்ல சுத்தமான கையினால் இடித்த <clears throat> மஞ்சள் பொடியை வைத்து அதன் நடுவிலே ஒரு குங்குமத்தை வையுங்கள். அப்பொழுது கணவன் என்றும் உங்களுடன் பிரியாமல் நல்ல ஒழுக்கத்துடன் நல்ல பழக்கத்துடன் உங்களுடன் சேர்ந்து வாழுகின்ற ஒரு நிலைமை ஏற்படும். ஜேஷ்டாதேவி இல்லை என்றால் உலகத்திலே லட்சுமி கடாட்சம் கிடையாது. ஏன்னா திருப்பாற்கடலிலே ஒரு காலத்திலே பாற்கடலை கடையும் பொழுது முதலிலே அவதாரமாகி தோன்றியவள் ஜேஷ்டாதேவி. இந்த ஜேஷ்டாதேவியை யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டா அப்படிங்கிற ஒரு நிலைமையிலே சிவபெருமானிடம் கெஞ்சினாள். அப்பொழுது இதோ ஒருத்தர் வரார், அவரை நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும்போது சிவனே சொல்லும்போது கேட்க மாட்டாளா? அந்த மகரிஷி தான் உத்தாலக மகரிஷி. காலம்பரை எழுந்துட்டு தினமும் கரதரிசனம் கைரேகைகளை பார்க்கும் பொழுது அதுதான் நவகிரகங்களையும் பார்த்த வழிபாடு. ஜேஷ்டாதேவி சமேத ஸ்ரீ உத்தால மகரிஷியை போற்றி, ஓம் ஜேஷ்டாதேவி சமேத ஸ்ரீ உத்தால மகரிஷியே நமகா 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 என்று 3 முறை சொல்லி கரதரிசனம் பார்ப்பது தரித்திரங்களை அறவே விரட்டும். வருகின்ற நாட்கள் எல்லாம் சவால் நிறைந்ததாக இருக்கும். உதாரணமாக ராசியில் உள்ளவர்கள், எந்த ராசியிலே இப்போ சனி இருக்கின்றது, கும்பத்திலே அவர்களும் சரி, மகரம் கும்பம் மீனம் கடகத்திலே எட்டிலே இருக்கின்றார். இப்படியெல்லாம் நிறைய இருக்கு. ஆனாலும் சனி உலகத்தையே ஆட்டி எடுக்கப் போகின்றார். அது எங்களுக்கு தெரியாது. எப்படியோ ஒன்று என்னென்னமோ நிகழ்ச்சிகள், அசம்பாவிதங்கள், திடீர் திடீர் என்று மாயா ஜாலங்கள் போல ஒன்று ஒன்றும் எப்படி நடந்தது என்று ஒரு அதிர்ச்சி தருகின்ற செய்திகளாகவே வந்து வரும். அது எப்படி என்று சொல்ல முடியாது. மகான்களால் தான் அதை நிர்ணயிக்கப்படும். அதனால் நீங்கள் இன்று ஜேஷ்டாதேவி திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயிலிலே உள்ள ஆனந்தீஸ்வரர் கோயிலுக்கு முன்னாடி உள்ள ஜேஷ்டாதேவி, வழுவூர் கஜசம்ஹாரமூர்த்தி அங்கே உள்ள ஜேஷ்டாதேவி, இப்படி பல இடங்களிலே ஜேஷ்டாதேவி அருள் பாலிக்கின்றார். ஒவ்வொரு இடங்களையும் நான் சொல்லுகின்றேன். அப்படி பல ஆலயங்களிலே பூவாளூர் குங்கும சௌந்தரி திருமூலநாதர் சன்னதியிலே அருமையான ஜேஷ்டாதேவி, வடமேற்கு மூலையில தான் ஜேஷ்டாதேவி எப்பொழுதும் இருப்பார். இது கோயிலானாலும் சரி குளமானாலும் சரி, ஜேஷ்டாதேவியினுடைய ஸ்தானம் இடமானது வடமேற்கு மூலை. அதுக்கு தான் சென்னை மயிலாப்பூரை சொன்னோம். ஏனென்றால் இன்று நீங்கள் விட்டு விடாதீர்கள். பல வேலை அதிகமாக காட்டும், பலு காட்டும், தூக்கி எறிந்துவிட்டு வழிபாடு பண்ணால் வருகின்ற எதிர்வரும் காலத்திலே 15ஆம் தேதி இன்னும் ஒரு 5 கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த வந்துடுத்து சனிக்கிழமை அஷ்டமியோடு சேர்ந்து வக்ரகதி ஆக போகிறார். சனி பெயர்ச்சி அன்னைக்கு சனீஸ்வரனை வணங்குறோம், கும்பிட்றோம், அன்னைக்கு அர்ச்சனை அபிஷேகம் பண்ணுறோம். வக்ரகத்திலே என்ன செய்ய வேண்டும்? மந்தவேக கட்சி தூபத்தை கண்டிப்பாக விளக்கேற்றத்தான் ஆக வேண்டும், தப்பிக்க முடியாது. சோழபுரத்திலே தெரிந்தோ தெரியாமலோ பல அடியார்கள் சேர்ந்து உலக நன்மைக்காக பாடுபட்டு செய்தார்கள். அது அன்னைக்கு பெரும் ஒரு தாக்கத்தை தடுப்பதற்காக, சனீஸ்வரனுடைய கோபமோ வேகமோ தணிப்பதற்காக செய்த ஹோமம். அதை பார்த்தவர்களுக்கெல்லாம் பெரும் யோகம். அதே போல இப்பொழுது ஒன்றும் கெட்டு போகவில்லை. இதை செய்வதற்கு நீங்கள் தயாராகி விடுங்கள். ஏனென்றால் வாய்ப்புகள் எல்லாம் சிங்காரித்து கொண்டு வராது. நாளைக்கு செய்யலாம், இன்னைக்கு செய்யலாம், பார்த்து செய்யலாம். இப்படி இன்றைக்கு மாலை அனுஷ நட்சத்திரமும் திரியோதசி, அனுஷம் என்பது செல்வ கடாட்சத்துக்கு உள்ளது. திரியோதசி இந்த காளஹஸ்தியில் ஒரு மகான் இருக்கார், சதாதப சித்தர். அவர்தான் இந்த பூலோகத்திலே எல்லா திருக்கோயிலிலும் பிரதோஷங்களை நடத்தி திரும்பவும் காளஹஸ்திக்கே செல்கின்ற ஸ்ரீ சதாதப சித்தர். நம்முடைய குரு வழிபாடிலே நம்முடைய வாத்தியார் அஸ்தி சித்தர் சதாதப ஈசைடியாபஸ்தரை சொல்லி வணங்குகின்றோம். இந்த சதாதப சித்தரை போற்றி நீங்கள் அவருடைய பெயரை சொல்லி வணங்குவதும், ஜேஷ்டாதேவி கோயில் எங்கே இருக்கின்றோ அந்த சன்னதியிலே இந்த பூஜை செய்வது, நல்ல வாசனையான புஷ்பங்களால் அர்ச்சனை செய்வது, 36 அகல் விளக்குகளை அழகாக ஏற்றி மகாலட்சுமி பூஜை, இல்லை என்றால் மகாலட்சுமி பூஜையை செய்வது. கடைசியிலே இப்படி செய்துவிட்டு வீட்டிலும் செய்து நல்லது. கோவிலே கிடைக்கலை என்பதற்கு வீட்டில் செய்யலாம். ஆனால் கோவிலில் செஞ்சால் கைமேல் பலன், அப்படியே இன்ஸ்டன்ட். ஹிருதய கமல கோலம் வரைய இப்பொழுதே கற்றுக்கொள்ளுங்கள். சில கோலம் சில யூடியூப்பில் டவுன்லோட் பண்ணுங்கள். ஹிருதய கமல கோலம் ஸ்டிக்கரில் கூட விற்கிறாங்க. ஆனால் ஸ்டிக்கரை ஒட்டி விடாதீங்க. அதை பார்த்து வரைவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். மிக எளிமையாக இருக்கும். அந்த நீங்கள் உட்காந்து தர்பை பாயிலே உட்காந்து, அதாவது மயிலாப்பூரியே A to Bன்னு ஒரு அடையார் ஆனந்த பவன் அந்த கடைக்கு பக்கத்தில் தான் அந்த வாயில் இருக்குது. எல்லோரும் தர்ப்பணம் செய்கின்ற இடமாக இருக்கிறது. இப்படி அதை செய்வதனால் லட்சுமி கடாட்சம் கொட்டு கொட்டு என்று கொட்டும். ரெண்டாவது, ஒரே இடத்தில் கணவன் மனைவி வாழ்வதற்கு, அவர் ஒரு இடம், நீங்கள் ஒரு இடம், நாங்கள் ஒரு இடம், நீங்கள் ஒரு இடம், அப்படி இல்லாமல் இருப்பதற்கு மாத சிவராத்திரியிலே திருவண்ணாமலையை கிரிவலம் வர வேண்டும். இது ரெண்டாவது சப்ஜெக்ட். கிரிவலம் வந்து அன்னதானம், நல்ல நம்மளுடைய ஆசிரம புக்கு, வித்யாதானம், இதை மனசார செஞ்சால், ஒரு கணக்கு பார்க்காம செஞ்சால் அதனுடைய பலன்கள் அதிகமாக இருக்கும். மேலும் ஐயர்மலை ரத்னகிரீஸ்வரர் அந்த மலையை நிதானமாக வலம் வந்து மலையை மட்டும் பார்த்துட்டு பகல்லையே வரலாம். இப்போ நல்ல சௌரியமெல்லாம் இருக்குது. திருச்சிக்கு பக்கத்தில் ஐயர் மலை, ரத்னகிரீஸ்வரர் மலையை பார்த்தவாறு இந்த வலம் வந்து வழிபட்டு தான தர்மங்கள் செய்தால் கணவனுடைய வேலை மனைவியினுடைய வேலை ஒரே இடத்தில் நிலைத்து நிற்கும். மேலும் மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயில் இங்கே சென்று வழிபடுவதும் மனசிலே ஒரே குழப்பம், வேலை வேலை போச்சு, வேலை போச்சு, அது போச்சு, இது போச்சு, அப்படி என்று ஒரு அவலம் வராமல் இருப்பதற்கு அற்புதமான நல்ல நாள். ரெண்டாவது ஜேஷ்டாதேவி பூஜையை செய்வதற்கான ஒரு அற்புதமான ஜேஷ்டாதேவியை நம்மிடம் நமது அகஸ்திய கிருபா சென்னை மந்தவெளியிலே உள்ள எண்ணை நான் தருகின்றேன். அவரிடம் இருந்தால் கேட்டு வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் அதை எடுத்து சென்று வணங்கினால் தரித்திரம் என்பது வராது. இந்த சனீஸ்வர பகவான் இப்பொழுது வேலை பார்க்குறவங்க, பார்த்துக்கிட்டு இருக்க போகிறவங்க, கல்யாணம் ஆக போகிறவங்க, அவங்களுக்கெல்லாம் மிக மிக பாதுகாக்க. இந்த வக்கரக கதி நாளில் ஜென்ரலாகவே சனீஸ்வரனுடைய ஆட்சி இந்த வருடம் பூரா நடக்கிறது. அவருடைய ஆட்சியிலே ஆரம்பித்தோம். இப்பொழுது சனீஸ்வர பகவான் கொஞ்சம் வக்கரமாக போனால் அவருடைய குணங்கள் எல்லாம் அதிகமாக வலுப்படுத்தப்படும். கடுமையான பாதிப்புகள், போக்குவரத்தில் ஒரே தகராறு, டிராஃபிக்கு, போகும்போதே வண்டி வாகனம் ஓட்ட தெரியாமல் ஓட்டி, விஷயம் தெரியாதவன்ட்ட கொடுத்து அவன் ஏதோ பெரட்டி விட்டு கவுத்து விட்டு என்னென்னமோ பண்ணுவான். அப்படி போன்ற விபத்துகள், சாலை விபத்துகள், ஆகாய விபத்துகள், இதெல்லாம் கிரக கோளாறு. அதற்கு மனிதன் இறைவனை நம்பவில்லை முழுமையாக. நான் ஓட்டுறேன், நான் ஓட்டுறேன், நான் ஓட்டுறேன், நான் செய்கிறேன். ஆனால் மாட்டிக்கிட்டால் ஒரு இடத்துல போய் மாட்டின்ட்டு ஆகாயத்தில் போய் ஏதோ போகுது, நம்ம சொந்த ஹெலிகாப்டரே வச்சுட்டு போயிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ மிஸ்டேக் வந்துருச்சுன்னா ஓ my காடுன்னு தான் சொல்லுவோம். ஓ my control ரூம்னு யாரானு சொல்கிறாங்களா? அதெல்லாம் கிடையாது. இது வந்து தனி வாழ்க்கைக்கு வரும்போது, தனி தனி உடைமைக்கு வரும்பொழுது அப்பத்தான் கடவுளை நினைப்பான். ஆனால் ராஜ்யத்தை ஆளுகின்றவர்கள் ஒவ்வொருவரும் எச்சரிக்கையாக இல்லை என்றால் தக்க சோதனை மூலம் பரீட்சை ஏற்படும். அதே போல வக்கீல்கள், நீதிபதிகள் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். காவல்துறை, இராணுவத்துறைக்கு பெரும் சவாலாக இருக்கும். மேக கர்ஜனை, இடி முழக்கங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி சூறைக்காற்று கீழிருந்து 60 அடி 70 அடி உயரத்திற்கு சுற்றி சுயட்டி அடிக்கின்ற நிலை ஒவ்வொரு இடங்களில் ஏற்படும். கும்பராசியில் மகர ராசி, கும்பராசி, மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. கடகராசியிலே அஷ்டமத்தில் இருக்கின்றார், ஜாக்கிரதையாக இருங்க. சிம்ம ராசிக்காரனுக்கு கண்ட 7லே சப்தமஸ்தானத்திலே உட்கார்ந்திருக்கார். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் சொல்லும்போது ஜோதிடமாக போயிடவிடக்கூடாது என்பதற்காக இதை உடனடியாக இந்த ஜேஷ்டாதேவி பூஜைக்காக பெண்கள் சுமங்கலிகள் அமர்ந்து பூஜை செய்கின்ற ஒரு காட்சியை காட்டுகின்றோம். ரெண்டாவது, மாவு கோலம் போடும்போது வலது கை கட்டவிரல் மற்றும் பாம்பு விரல் என்று சொல்கின்ற நடுவிரல், கட்டவிரல் ஆள்காட்டி விரலுக்கு அடுத்த உள்ள பெருவிரலால் போட்டு உடனடியாக கற்றுக்கொள்ளுங்க. மாவை கொஞ்சம் கொர கொர என்று அரைத்து கொண்டு எளிமையாக போட்டு விடலாம். ஹிருதய கமல கோலம் போட்டால் உங்களுடைய மனசுக்குள்ளே, உங்களுடைய இருதயத்துக்குள்ளே உங்கள் கணவர் இருப்பார், உங்களுடைய வார்த்தையை மதிப்பார். அந்த ஹிருதய கமல கோலத்திலே லட்சுமி வந்து அமர்வாள். நீங்கள் செய்கின்ற காரியத்திலே பொறாமை போட்டியுடன் யார் உள்ளே வந்தாலும் அவர்களை அந்த தேவதை விரட்டி அடிக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு இன்று அனுஷம் திரியோதசி திதி முதலில் சொல்லிவிட்டு அடுத்ததாக உங்களுக்கு அற்புதமான செய்திகளை தந்து கொண்டே இருக்கின்றோம். இது ஒருத்தரை பார்த்து நேரடியாக பார்த்து சந்தித்து பேசுகிறோம்னு நிறைய பேர் நினைக்க, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. இப்போல்லாம் டிவி பார்க்குறோம், நேராக யார் செய்தி வாசிக்கிறா, அமெரிக்காவில் இருக்கா, வெளிநாட்டில் இருக்கா, ஜப்பானில் இருக்கா, அவளை போய் பார்த்துடுறோமா? அதெல்லாம் கிடையாது. நீங்கள் உங்களுடைய இடத்திலே மனதில், நம்மளுடைய வாத்தியார் சொல்வார், உள்ளத்தில் பிடி, உருவத்தில் பிடிக்காதே. உருவத்தை நம்பவே முடியாது. ஒரு அடையாளம் வச்சுட்டு போவோம், அந்த மரம் இங்கே இருக்குது, இந்த ஏழாவது மரத்துக்கிட்ட பக்கத்தில் வீடு. ஒரு நேரத்தில் அந்த மரமே இருக்காது, அந்த இடத்துல வீடே இருக்காது, புதிதாக மாறிவிடும். அதனால் உருவத்தில் பிடித்து பிரயோஜனம் கிடையாது, உள்ளத்தில் பிடிக்க வேண்டும். சொல்லியதை சிக்குன்னு பிடிக்கிறவங்க தான் மனிதர்கள். அதனால் சிக்குன்னு பிடிப்பீர்கள் என்று நம்பிதான் இதை நான் பல கஷ்டங்கள் பட்டு பல ஜபங்கள் பண்ணி இந்த ஹோமத்துக்கு பிறகு இன்று இப்பொழுது சரியாக 10:16 உங்களுக்கு கிடைக்க ஏற்பாடு செய்துவிட்டேன். இன்னும் சில முக்கியமான விஷயங்களை சொல்லுகிறேன். நீங்கள் விருப்பம் உள்ளவர்கள் செய்யலாம். பின்னாடி அது இல்லை இது இல்லை. மந்தவேக கச்சதுவும் அகஸ்திய கிருபா, மந்தவெளிப்பாக்கம், சென்னை, அவருடைய தொடர்பு எண்ணை பிறகு தருகிறேன், அதில் கேட்டு தெரிந்து கொள்ளும். ஸ்ரீரங்கம் திரு வெங்கடகிருஷ்ணனை தொடர்பு கொண்டும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் வக்கரகதி ஆகுவதற்கு முன் இதை செய்ய வேண்டும். ஆஷாட நவராத்திரி என்கின்றது அடுத்த மாதம் வருகின்றது. இந்த நவராத்திரியிலே மக்கு குழந்தைகள் மக்கு மண்டு மக்கு மண்டுங்கிறோம்ல நிறையா இருக்குது, அதில் பல கோடி இருக்குது. ஜேஷ்டாதேவிக்கு பக்கத்தில் 2 தேவதைகள் இருக்குது. யாரான்னு சொல்ல தெரிஞ்சுதா? அந்த தேவதைகள்லாம் சில நமக்கு நல்ல தைரியத்தை கொடுக்கறதுக்கு ஒரு தேவதை, ஞாபகத்தை கொடுக்கறதுக்கு ஒரு தேவதை, ஞாபகத்தை நம்முடைய மறக்கடிக்கிற ஒரு தேவதை. ஆனால் பழசெல்லாம் நினச்சிட்டு இருந்தாக்க என்னாகும், மனசு கஷ்டம், சண்டை வம்பு, போன ஜென்மத்தில் நடந்ததெல்லாம் இப்போ தெரிஞ்சு போச்சுன்னா வீண் மன வருத்தம் வரும். அப்படி இல்லாமல் இருப்பதற்கும் ஒரு தேவதை, அதை பற்றி சொல்லுகின்றேன். ரெண்டாவது, உங்களுக்கு குழந்தைகளுக்கு அடிக்கடி படிப்பிலே பரீட்சையிலே தேர்விலே மறதி வந்து விடுகின்றது. அப்படி வராமல் இருப்பதற்கும் அந்த தேவதையை பூஜை செய்யும் பொழுது நல்ல ஞாபக சக்தியை தருகின்ற அற்புதமான பூஜை. இதை அஷ்டமி என்றும் செய்யலாம். ஆனால் இன்று செய்வதில் பலன் சொல்லி மாளாதது. யாராலும் சொல்லவும் மாட்டாங்க, சொல்ல விட மாட்டாங்க. நீங்கள் செய்து அளவற்ற பலனை பெற வேண்டும் என்று உங்களுக்கு உடனடியாக இதை தந்து கொண்டிருக்கிறோம். சர்க்குரு வெங்கட்ராம சித்தர் ஒரு காலத்திலே சொன்னார், இப்பொழுது கட்டாயம் வந்து விட்டது. அஷ்டமி என்று சனிக்கிழமை என்று சனி வக்கரகமாக போயிட்டது. விபரீதத்தை பார்க்கலாம், உங்களுக்குன்னு கிடையாது, உலகத்தில் என்னென்னமோ நடந்தது. அடாடா அப்படியா கேள்விப்பட்டேன், ஒன்றோட ஒன்று மோதிக்கும், அது என்ன நீங்கள் தான் பார்த்துக்கணும், அது சைக்கிளா இல்லை என்னன்னு பார்த்துக்கணும். இப்படியெல்லாம் நடக்கும். இப்படியே ஒன்று ஒன்றா நடக்கிறதுக்கு காரணம் கிரகத்தினுடைய துர்சக்திகள் வந்து பூமியை தாக்க ஆரம்பித்து விட்டது. அது என்ன, இந்த 9 கிரகங்கள்லாம் கிடையாது, அது வெவ்வேறு துஷ்ட கிரகங்கள், துர்சக்திகள். அதிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள நீங்கள் இப்பொழுதே தயாராக இருக்கட்டும். நல்லது செய்யும்போது தானம் தர்மம் இறை பக்திகள் செய்யும்போது தான் அவர்களையும் கொஞ்சம் கைப்பாக்கும். ஆனால் அவர்கள் தப்பித்து விடுவார்கள். இதை செய்யாதவர்கள் நித்திய அனுஷ்டானம், தானம் தர்மம், இறை நம்பிக்கை, குரு நம்பிக்கை இல்லாதவர்கள் தப்பிக்கவே முடியாது, மாட்டிடுவான். சொல்லுவாங்களே, கட்டி போட்டுருவான், காலை கையை கட்டி போட்டுருவான். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து தப்பிக்க இன்று அனுஷ நட்சத்திரம் திரையோதசி திதி புதன்கிழமை, நாளைக்கு கிளம்புற 7:30 மணி இருக்குது. ஆனால் இன்றும் செய்யுங்கள், நாளைக்கு செய்யுங்கள், 1க்கு 2ஆக பலனை பெறலாம். மந்தவேக கட்சி தூவும் ஏத்துங்கள். ஜேஷ்டாதேவி போற்றி துதிகளை நல்ல மலர்களால் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் தான் நைவேத்தியம் செய்ய வேண்டும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அவளால் அருணாச்சலம்.